நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் விதிகள் அமலுக்கு வந்துள்ளது. இதனால் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையை தீவிரப்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை அருகே இருவேறு இடங்களில் தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய அதிரடி வாகன சோதனையில் உரிய ஆவணங்களின்றி எடுத்து வரப்பட்ட ரொக்கம் மற்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் படம் அச்சடிக்கப்பட்ட டி ஷர்ட் பண்டல்கள் தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். இது சார்ந்த கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இணைகிறார் எமது செய்தி ஆசிரியர் முகமது பக்ருல்லா ஷா. வணக்கம் சார். தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய சோதனையில ரொக்கம் மற்றும் மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் படம் அச்சடிக்கப்பட்ட டி ஷர்ட் பண்டில்களை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்திருக்காங்க. பறிமுதல் செய்யப்பட்ட பணம் எவ்வளவு, எத்தனை டி ஷர்ட் பண்டல்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது, கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்க.
ஆ, வணக்கம் உஷா. நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற நிலையில தேர்தல் விதிகள் தற்பொழுது அமலுக்கு வந்திருக்கிறது. இதனையடுத்து தேர்தல் பறக்கும் படையினர் இருபத்தி நான்கு மணி நேரமும் வாகன சோதனையில தீவிரமாக ஈடுபட்டு வர்றாங்க. இந்த நிலையில ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை அருகே கருமொழி செக் போஸ்டில் தேர்தல் பறக்கும் படையினர் கோட்டை ராஜா அதிகாரி தலைமையிலான குழுவினர் அதிரடி வாகன சோதனையில் ஈடுபட்டு வர்றாங்க. அப்போது ராமநாதபுரத்தைச் சேர்ந்த பௌசுல்லா என்பவர் காரில் உரிய ஆவணங்களின்றி எடுத்து வரப்பட்ட ரூபாய் எண்பதாயிரத்தை பறிமுதல் செய்திருக்கிறாங்க. அதே வழியில மற்றொரு காரில் ஆர்எஸ்மங்கலம் கண்ணன் என்பவர் எடுத்து வந்த மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் புகைப்படங்கள் அச்சிடப்பட்ட ஐந்து டிஷர்ட் பண்டல்களையும் தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்திருக்கிறாங்க. இதுபோல தினையத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில் தேர்தல் பறக்கும் படை நடத்திய சோதனையில் பாம்பன் பகுதியைச் சேர்ந்த கோமதி என்பவரது காரில் உரிய ஆவணங்களின்றி எடுத்து வரப்பட்ட தொண்ணூற்றி ஏழாயிரத்து நூறு ரூபாய் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்து அதிரடி நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். மேலும் அஹ், தொடர் இந்த சோதனையானது தொடர்ந்து நடைபெறும் நிலையில இதுபோன்று உரிய ஆவணங்களின்றி எடுத்து வரப்பட்டும் பணம், பொருட்கள், நகைகள் ஆகியவைகளை பறிமுதல் செய்வதோடு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த வாகன சோதனையானது இன்னும் மேலும் தீவிரப்படுத்தப்படும் எனவும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உஷா.
உங்களது கூடுதல் தகவல்களுக்கு நன்றி சார்.